இருக்கணும் பாணி
அப்படின்னு மகனுக்கு புத்திமதி சொல்லி பூளுடைய என்ன தெரியுமா ஐயனா பிள்ளைய கூப்பிட்டா.
சொல்லி கூப்பிட்டாள்.
ஏன்னா பெரியவள, ஏ ஐயனா பிள்ளை, தம்பி படிச்சு முடிச்சு வந்துட்டான், இவனை வீட்டை விட்டு வெளியே விட்டுறாத, இவனை கண்ணு கருத்துமா நல்லா பார்த்துக்கோ, தம்பி என்ன சாப்பிட கண்டாலும் அந்த உடனே செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஐயனா பிள்ளையும் சின்ன நம்பியும் வீட்டிலே இருக்கும்போது முத்து வீர பகடையும் அந்த பொருளைய பெண்ண
பெரியவள, ஏ ஐயனா பிள்ளை, நான் வந்துட்டான், நான் விட்டுறாதவன, நீதான் பாத்துக்கணும், ஆ செஞ்சு கொடுத்துருவா ஐயனா பிள்ளை. ஆமா, இருக்கும்போது ஹலோ
ஐயா வியாபாரம் செய்வதற்கு பணகுடி சந்தைக்கு தான் அவர்கள் இருவர்களும் வாரார.
பணகோடி தந்தைதான்
முத்து வீர பொருளை
வாராரே
ஐயா முத்து வீர பொருளையா அந்த பணகுடி சந்தையில
போலுடையாள் சந்தையில
அங்க வியாபாரம் நடத்துவாரா. அப்ப ஆனழகன் சின்ன நம்பி ஐயா பொழுது சாயும் போது ஆனழகன் சின்ன நம்பி பொழுது சாயவோ அரண்மனை வாசல்ல உட்கார்ந்துருக்காரு.
நம்பி சாயும் போதே உட்கார்ந்துக்கிறாரு.
மாலை பொழுது மயூருண்ட வேலையில அப்படி இருக்கு நேரம் ஏன் அக்கம் பக்கத்துல நாங்குநேரி இந்த பணகுடி அங்க உள்ள வேட்டைக்காரங்கள் எல்லாம் காவா கம்பு கையருவா
வேலையில நேரம் நான் நாங்குநேரி, நான் வனகுடி, நான் வேட்டைக்காரங்களெல்லாம் நான் காவா கம்பு, கையருவா, தூள் கத்தி, தூள் அருவாள், அம்மா நான் ஈட்டி, நான் வேட்டை நாயி
ஈட்டி அந்த வேட்டை நாய் வேட்டை நாய் கைபிடித்து ஐயா வேட்டைக்காரன் கூட்டமெல்லாம் வேட்டைக்காரன் கூட்டமெல்லாம் அங்க வேட்டையாட வாரார.
வேட்டைக்கார கூட்டமெல்லாம் வேட்டையாட வாரா.
அந்த வேப்பில குழம்பு விட்டு அந்த சின்ன நம்பி வீட்டு பாத ஐயா வேட்டைக்கார வார போது இவங்க வேட்டையாட போறதான் இந்த சின்ன நம்பி பார்த்துட்டார. ஐயா வேட்டைக்காரன் பின்னால, ஏ வேட்டைக்காரன் பின்னால அவரு பின்தொடர்ந்து கிளம்புதாரு.
வேட்டக்கார பின்னாலே
பின்தொடர்ந்து
திரும்புதாரே.
ஏ வேட்டைக்காரன் பின்னால எங்க சின்ன நம்பி பின்னால கிளம்புதாரு.
கிளம்புதாரு.
என்ன பொழுது இருட்ட இவங்க எல்லாரும் என்ன நாயை பிடிச்சிக்கிட்டு கத்தியும் வீசியுமா கொண்டு போறாங்க.
எங்க போறாங்க? எங்க போறாங்க? என்ன பெரிய விழா.
இதையும் பாத்திர வேண்டாமா அப்படின்னு வேட்டைக்காரன் பின்னால பதுங்கி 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 வாராரு.
இவர் வர்றது அவங்க தெரியக்கூடாது. அண்ணா படுத்தாச்சா?
அதே முடியலையா? என்ன
யாரா இருக்கா?
மலப்புற கூட்டாளி.
அப்பா
ஆ ஆ தம்பி தம்பியா என் ஆளழக சின்ன நம்பி வேட்டைக்காரன் பின்னால பின்னால தொடர்ந்துட்டாரு. இந்த வேட்டைக்காரன் வேட்டையாடி நிற்கும் போது பதுங்கி பதுங்கி ஒளிஞ்சு ஒளிஞ்சு என்ன செய்தாங்க ஏது செய்தாங்கன்னு பார்த்தாரு.
ஆ பாக்காரு.
ஏ பனகூடி மலையடியில பன்னி வேட்டை ஆடுதார, களக்காடு மலையடியில கரடி வேட்டை ஆடுதாரு, வடங்குடி மலையடியில
மலையதிலே
வேட்டைக்காரன் உடும்பு வேட்டை ஆடுதார.
ஆடுதாரே. கொடகுடி மலையதிலே ஆடுதாரே.
ஏ வேட்டைக்காரன் கூட்டம் எல்லாம் வேட்டையாடி நிற்கும் போது சின்ன நம்பி பார்த்துட்டாரு. ஓஹோ, இதுக்குத்தான் வந்துட்டாங்களாக்கும் அப்படின்னு சின்ன நம்பிக்கு வேட்டையை பார்த்தவொன்னு அவருக்கு ஆசை கொடுக்கு.
இதுக்கு தான் வந்திருக்காங்களாமோ? ஆ ஆசை கொடுத்துடுது மனசுல.
அப்படியே மரமா வந்து ஏ அத்தி மரம் முன்னுக்குள்ள அப்படியே நெளிஞ்சு வேறாருல்ல, அதை வேட்டைக்காரங்க பார்த்துக்கிட்டாங்க.
வந்து ஆ நெளிஞ்சு வராருலா. ஆ பாத்துக்கிட்டாரு.
யாருடா?
யாரா நீ?
ஏ யாரு?
யாரு?
ஏ பின்னாலே வாரி சின்ன பையன் யாருப்பா?
ஆ யாருப்பா நீ?
ஐயா நைனா நைனா, நான் வேற ஆளு கிடையாது, நான் வேப்பனங்குளம்.
ஐனா. அம்மா. ஆ வேப்பனாங்குளம்.
நான் அந்த அருந்ததியை தரதுக்குல்ல முத்துவீர பகடை தெரியுமா உங்களுக்கு?
அம்மா. ஆ தெரியும்.
அவர் பெரியவர்.
ஆ முத்துவீர பகடையா? அவர் மகனாடா நீ?
அம்மா அவர் மகன்தான்.
எப்படிப்பா வந்த கேமரா
உன் பேர் என்ன பேருடா? சின்ன நம்பியா?
அம்மா.
ஏடா எங்க பின்னால இந்த இருட்டி ஒரு ஜாமத்துல நீ வரலாமாடா?
ஆ வல்லமாடா நீ?
ஐயா ஐயா, நீங்க வேட்டையாட போறதுல பாக்கணும்னு பின்னால வந்தேன்.
ஆ வந்த நைனா.
இனியில இருந்து எங்களையும் உங்க கூட சேர்த்துக்கோங்களேன், உங்க கூட நானும் வேட்டைக்கு வாரேன்,
ஆ சேர்த்துக்கோங்களேன். ஆ வாரேன்.
உங்களுக்கு ஒரு உதவி, நாய் பிடிக்கிறதுக்கு கம்பு குத்துறதுக்கு வாரேன். ஏடா ஏ சின்ன நம்பி, எங்களுக்கு உதவி நீ வர வேண்டாம், நாளையில இருந்து எங்க கூட நீ வேட்டைக்கு வரணும்னா உனக்கு நீ என்னெல்லாம் கொண்டு வர தெரியுமா?
ஏடா என்ன நம்பி? ஆ வர வேண்டாம். ஆ வரணும்னா ஆ என்ன கொண்டு வரணும்?
ஏடா கத்தி கொண்டு வந்த இன்னா
வந்த என்ன
உனக்கு காலு பங்கு உனக்கு தார, எப்பா ஈட்டி கொண்டு வந்த யானா உனக்கு இரண்டு பங்கு உனக்கு தாரோம்.
அர உனக்கு தாரே. வந்த யானா உனக்கு தாரே.
எப்ப நாய் கொண்டு வந்த இன்னா உனக்கு நாலு பங்கு உனக்கு தார.
வந்த இன்னா உனக்கு தாரே.
எப்ப கத்தி கொண்டு வந்த இன்னா காலு பங்கு உனக்கு தார.
தாரே.
எப்ப சூரி கத்தி கொண்டு வந்தா,
வந்தாள்,
சூரி கத்தி கொண்டு வந்தா உனக்கு சுத்த பங்கு உனக்கு தார.
கொண்டு வந்தாள். தூரக்காத்தி கொண்டு வந்தாள்
சுத்த பங்கு
உனக்கு தாரே.
ஏடி வேட்டக்காரன் சொன்ன போது ஐயா இருட்டி ஒரு சாமத்தீரா அந்த ஆனழகன் சின்ன நம்பி ஐயா
யாமோ அமையா, யாமோ அமண்ணா, யாமோ அமையா.
ஏ வாரார சின்ன நம்பி அவரு வீட்டுக்கு தான் வர போது ஏ சின்ன நம்பி இந்த வேட்டைக்காரங்க சொல்லிட்டாங்க பத்தியா?
சொல்லிட்டாங்கல்ல.
ஏ கத்தி கொண்டு வந்தா உனக்கு காலு பங்கு, ஈட்டி கொண்டு வந்து வச்சுக்கோ
ஆ கால் பங்கு உனக்கு தாரேன். ஆ கொண்டு வந்து வச்சுக்கோ. அம்மா ரெண்டு பங்கு தாரேன்.
ரெண்டு பங்கு, சூழி கத்தி கொண்டு வந்தா சுத்த பங்கு.
ஆ சுத்தம்.